Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
துயர் பகிர்வோம். யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டியை சேர்ந்த பிரான்சில் புகழ்பெற்று விளங்கிய வர்த்தக பெருமகன் குமார் ஷோப் சந்திரன் தபவிநாயகம் சந்திரகுமார் அவர்கள் 8/7/2025 செவ்வாய்க்கிழமை அன்று பிரான்சில் காலமானார் என்பதை ஆழ்ந்த துயரத்துடன் அவரது குடும்பத்தினர் அறியத் தருகின்றார்கள். France Paris மாநகரில் குமார் ஷாப் சிங்கப்பூர் எக்ஸ்சேஞ்ச் ஸ்தாபனங்களை நிறுவி வர்த்தக பணியாற்றி வந்தவர். பொதுப்பணிகளுக்கு மனமுவந்து பேருதவிகள் புரிந்து வந்த குமார் ஷோப் சந்திரன் தவவிநாயகம் சந்திரகுமார் அவர்களை இழந்து தவிக்கும் அன்னாரது குடும்பத்தவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். குமார் ஷோப் சந்திரன் தவவிநாயகம் சந்திரகுமார் அவர்களின் இழப்பு பெரும் துயரை தருகின்றது. ஆழ்ந்த துயரஞ்சலி.
France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ 3 நாள் அரசு முறை பயணமாக பிரிட்டன் சென்றுள்ளார். இந்த பயணத்தின் பொழுது பிரிட்டனின் ஐரோப்பிய ஒன்றிய உறவுகளை மேம்படுத்துதல், உக்ரைனிய போர் விவகாரம், ஆங்கில கால்வாய் வழியான மனித கடத்தல் போன்ற விடயங்கள் பிரதமர் கே ஸ்டாமருடன் மேக்ரோ கலந்தாலோசிக்க உள்ளார். குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ மனைவி France நாட்டின் முதல் பெண்மணி பிரிஜித் மேக்ரோ அரச குடும்பத்தினரை சந்திக்க உள்ளனர். இந்த சந்திப்பு வின்சர் அரண்மனையில் மூன்றாவது மன்னர் சார்ல்ஸ், ராணி கமிலா ஆகியோருடன் நடைபெறவுள்ளது. மேக்ரோ, பிரிஜித் ஆகியோர் பிரிட்டிஷ் விழாக்கள் விருந்துகளில் கலந்து கொள்வார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் மேக்ரோ பிரிட்டிஷ் பிரதமர் கே ஸ்டாமருடன் பல்வேறு சந்திப்புகளில் ஈடுபடுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களின் பேச்சுவார்த்தைகளில் உக்ரைனுக்கு ஆதரவளித்தல், பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல், ஆங்கில கால்வாய் மனித கடத்தல்களை தடுப்பது ஆகியவை முக்கிய இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பிரிட்டன் நாடாளுமன்றத்திலும் உரை ஒன்றை நிகழ்த்தவுள்ளார். பிரிட்டனில் நடைபெறும் 37வது பிராங்கோ பிரிட்டன் உச்சி மாநாட்டில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பங்கு பெற்றுகின்றார். எமானுவேல் மேக்ரோ இந்த உச்சி மாநாட்டை இணைந்து நடத்துவார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டு நாடுகளின் பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்து ஆராயப்பட உள்ளது. பிரிட்டன், France ஆகியவை உக்ரைனில் சாத்தியமான போர் நிறுத்தத்திற்கு ஆதரவளிப்பதற்கான 30 நாடுகளின் கூட்டணியில் முன்னணி வகித்து பங்காற்றுகின்றன. மேக்ரோ, ஸ்டாமர் இந்த கூட்டணியின் கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள். ஆங்கில கால்வாய் வழியான மனித கடத்தல்களை தடுப்பது குறித்தும் இரண்டு நாட்டு தலைவர்களும் விவாதிக்க உள்ளனர். இது பிரிட்டனில் ஒரு முக்கிய அரசியல் பிரச்சனையாக இருக்கின்றது. மேக்ரோனின் இந்த விஜயம் பிரிட்டன், France இடையே உள்ள உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் பல்வேறு சர்வதேச பிரச்சனைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் ஒரு முக்கியமான படியாக அமைந்திருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரிட்டனின் பிரெக்சிட்டுக்கு பின்னர் பிரிட்டனுக்கு முதல் விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களில் முதன்மை பெற்றவராக France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இடம் பிடித்துள்ளார். பிரிட்டிஷ் விழாக்களில் வின்ச வீதிகளில் ராணி அரசரின் தேரோட்டம் மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். எமனுவல் மேக்ரோ, பிரிஜித் மேக்ரோ ஆகியோர் இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கின்றார்கள். இதன் பொழுது வேல்ஸ் இளவரசர் இளவரசியும் அங்கு இருப்பார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பாவில் ஆபத்தான நேரத்தில் இந்த 3 நாள் பயணத்தை பிரிட்டனுக்கு மேற்கொண்டிருக்கின்றார் France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ. இந்த இரண்டு நாடுகளும் வேறுபாட்டை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. மேக்ரோ ஸ்டாம சந்திப்பில் கீவ் செல்லும் ரயில் பயணத்தில் ஜெர்மன் சான்சலரும் சேர்ந்து அமெரிக்காவின் உறுதிப்பாடு தளர்ந்திருந்த நேரத்தில் உக்ரைனுக்கு ஆதரவாக ஒரு விடயத்தை அவர்கள் பேசியிருந்தார்கள். அந்த விடயம் தொடர்பாகவும் இவர்கள் ஆலோசிப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேக்ரோ இந்த பயணம் பிரிட்டன் France உச்சி மாநாட்டுடன் முடிவடையும். கே ஸ்டாம, எமனுவல் மேக்ரோ ஆகியோர் உக்ரைன் தலைவர் வொலோதிமிர் செலன்ஸ்கியை வீடியோ கான்பரன்ஸ் மூலம் வரவேற்பார்கள். உக்ரைன் இராணுவத்திற்கு ஆயுதம் வழங்குவதை தொடர்பு படுத்தி இந்த பேச்சுவார்த்தைகள் அமைந்திருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது.
France பிரிட்டன் இடையேயான சிறிய படகுகள் மூலமான மனித கடத்தலை தடுப்பதற்கான ஒரு திட்டத்தை இவர்கள் இருவரும் இணைந்து அறிவிக்க உள்ளனர். பிரிட்டிஷ் பிரதமர் கே ஸ்டாமர், பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஆகியோர் இந்த வாரம் லண்டனில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்கின்றனர். கலையில் ஆழம் குறைந்த கடல் பகுதிகளில் பிரெஞ்சு காவல்துறை தலையிடுவதற்கான திட்டங்களை இரண்டு நாட்டு தலைவர்களும் அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் ஆங்கில கால்வாய் வழியாக சிறிய படகுகளில் பயணம் செய்பவர்களை தடுக்க முடியும் என்றும் நம்பப்படுகின்றது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக அரசியல் அடைக்கலம் தேடுபவர்கள் பிரிட்டனுக்கு வருவதை தடுப்பதற்காக ஒருவர் உள்ளே வர ஒருவர் வெளியே செல்லும் திட்டமும் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் பிரிட்டனுக்கு வரும் அடைக்கலம் தேடுபவர்கள் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள். அதற்கு பதிலாக பிரிட்டன் பிரான்சில் இருந்து அடைக்கல கோரிக்கை கொண்ட ஒருவரை ஏற்றுக்கொள்ளும். இந்த திட்டம் குடும்ப உறவுகள் போன்ற காரணங்களால் பிரிட்டனில் அடைக்கல கோரிக்கை கொண்டவர்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் செயல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. France தற்பொழுது கடற்கரையில் இருந்து 300 மீட்டர் தூரம் வரை ஆழம் குறைந்த கடல் பகுதிகளில் காவல்துறை தலையிட அனுமதிக்கும் என்றும் அறிவிக்கப்பட இருக்கிறது.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, Gare du Nord முன்பாக.
France நாட்டின் பிரதமர் அரச நிர்வாக அமைப்பை மாற்றும் தனது திட்டத்தை அறிவித்துள்ளார். France பிரதமர் பிரான்சுவா பைரோ ஜூலை 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஓரேலுவா மாகாண தலைநகர் சார்த்தில் வைத்து இதனை அவர் அறிவித்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியில் 7 அமைச்சர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். இந்த திட்டத்தில் சுகாதாரம், கல்வி, உள்நாடு, நிதி, பொது நிர்வாகம், அதிகார பரிவர்த்தனை போன்ற துறைகள் சம்பந்தப்படுகின்றது. இந்த திட்டத்தை முழுமையாக விளக்கும் நோக்கில் தொடர்புடைய அமைச்சர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர். உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ, தொழில்துறை, சுகாதாரம், குடும்பங்கள் மற்றும் ஒற்றுமைகளுக்கான அமைச்சர் கேதரின் வாந்திர, கல்வி அமைச்சர் எலிசபெத் போன், பிரதேச மேம்பாடு மற்றும் அதிகார பிரிவுகளுக்கான அமைச்சர் பிரான்சுவா ரெப்ஸ்மன், பொது நிர்வாகம் மற்றும் எளிமையாக்குதலுக்கான அமைச்சர் லோரோ மக்கென்ஜெல், உள்துறை அமைச்சர் உட்பட்ட பிரதி அமைச்சர் பிரான்சுவா நோயல் புஃபே, பொது செலவுகளுக்கான பொறுப்பதிகாரி அமெலி டு மொன்சலன் ஆகியோர் இதில் கலந்து கொண்டார்கள். நாபோன் சியனில் காட்டுத்தீ பரவியதால் A9 நெடுஞ்சாலை மூடப்பட்டிருக்கிறது. தீயானது நோபோனில் 1450 ஹெக்டேயரை நாசம் செய்துள்ளது. A9 நெடுஞ்சாலை முற்றாக மூடப்பட்டிருக்கிறது. தீ பரவலை கட்டுப்படுத்துவதில் தீயணைப்பு படையினர் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது என்பது இலகுவான காரியமாக தெரியவில்லை என தீயணைப்பு படையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தினால் ஏற்பட்ட சேதங்கள் உடனடியாக வெளியிடப்படவில்லை. 65 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாலேயே இந்த தீ பரவல் மிக வேகமாக நிகழ்ந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த பகுதியில் தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு படையினர் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் அண்டை மாவட்டங்களில் இருந்து கூடுதல் வாகனங்கள் இதற்காக அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்த தீயானது தீயணைப்பு படையினரால் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்படும் என்ற நம்பிக்கை தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயின் ஆபத்து இன்னும் தொடர்கிறது. இந்த தகவல்களை ஆட் மாவட்டத்தில் காட்டுத்தீ பற்றிய தற்போதைய நிலவரம் பிரதிபலித்து நிற்கின்றது. மேலும் தகவல்களுக்கு நீங்கள் உள்ளூர் அதிகாரிகளின் அறிவிப்புகளை பின்தொடர வேண்டும் என உள்ளூர் செய்திகள் ஆதாரமாக காண்பிக்கின்றன. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.